அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. பதிவு என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றினோம்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாசிக்கயிறு பாசி படியும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாசி மாதத்தில் எந்த நாட்களில் எந்த நேரத்தில் நம்ம கயிறு மாற்றிக்கணும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பண கஷ்டம் நீங்குவதற்கான அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலில் எத்தனையோ பணவரவுக்குண்டான சித்தர் குறிப்பு பரிகாரம், reiki symbols, numbers, angel numbers, Grabovoi codes, சில ரகசிய தாந்திரிக வழிபாட்டு முறைகள் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாருமே எல்லாத்தையுமே வந்துட்டு செய்வீங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். மேலும் இதை நம்பிக்கையோடு செஞ்சவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டிருக்கும். அதாவது கோடி கோடியாக பணம் சேரும் அப்படின்னு நான் சொல்ல வரல, கண்டிப்பாக முன்னிருந்ததுக்கு இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை வந்து இருக்கும். இதை நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. இதை யார் செஞ்சாலும் பரம ஏழையாக இருந்தாலும் பணக்காரங்க ஆவறது அப்படிங்கிறது உறுதி. நிச்சயமாக இது உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். ஏன்னா இதை செஞ்சு பலன் அடையாதவங்கன்ட்டு யாருமே வந்து கிடையாது. இது எந்த நாளில் செய்யணும், இதுக்கு என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வியாழக்கிழமை நாளில் தான் நம்ம செய்யணும். அதுவும் வளர்பிறை வியாழனில் நம்ம தொடங்குறது அப்படிங்கிறது நல்லது. இன்றைக்கி நமக்கு இப்படி வளர்பிறை வியாழனாக தான் வந்து அமைஞ்சிருக்குது. ஏன்னா வியாழன் அப்படிங்கிறது குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள், அதே போல் செல்வத்தின் அதிபதியான குபேரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள். அதனால் பண கஷ்டம் நீங்குவதற்கு இந்த ஒரு நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா குபேர நேரம், மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கிடையே உள்ள அந்த குபேர நேரத்தில் நாம் இதை செய்யறது அப்படிங்கிறது நல்லது. இதுக்கு ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை செய்யக்கூடிய நாளில் பெண்கள் வந்து மாத விளக்காக இருக்கக்கூடாது, அதாவது பீரியட்ஸாக இருக்கக்கூடாது, அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது. இது ரெண்டு தான் வந்து ரூல்ஸு. சரி, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேரருடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை வந்துட்டு நீங்கள் தூய்மைப்படுத்திட்டு முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிற குங்குமம் வாங்கி வச்சு அதில் நீங்கள் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கணும். அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேரர் படம் இல்லை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படம் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் தூய்மைப்படுத்திட்டு கூட மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் தொடங்கலாம். அடுத்து நமக்கு இதுக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா சில்லறை காசுகள் வந்து தேவைப்படுது. ஒரே மாதிரி சில்லறை காசுகளாக இருக்கிறது சிறப்பு. அப்படி ஒரே மாதிரி இல்லைன்னா மிக்சடாவது ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா இந்த மாதிரியாவது நூற்றி எட்டு காசுகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அப்படி நூற்றி எட்டு காசுகள் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க முப்பத்தி ஆறுங்கிற எண்ணிக்கையிலையாவது சில்லறை காசுகள் எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த காசுகளை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து மாலை ஐந்து மணிக்கு முன்னாடியே நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இந்த பூஜை செய்கிறதுக்கு வசதியாக வந்து இருக்கும். இப்போது ஏதாவது ஒரு சிம்பிளான நிவேதனம், ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் அல்லது ஒரு நெல்லிக்காயாவது நீங்கள் வாங்கி குபேரர் படத்து முன்னாடியோ இல்லை மகாலட்சுமி தாயார் படத்து முன்னாடியோ வந்துட்டு வச்சுருங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மறக்காமல் தீபம் வந்து ஏற்றி வச்சுடுங்க. உட்காந்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதுவும் எப்படி சொல்லணும்னா, நம்ம சில்லறை காசுகளை எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இப்போ அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பிளேட்டு மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பச்சை நிறத்தில் ஏதாவது ஒரு துணி வச்சுருந்தீங்கங்கும்போது அந்த துணி கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு சில்லறை காசாக நம்ம இந்த பவுலில் இருந்து இந்த துணிக்கு மாற்றணும். இல்லைன்னா துணியில் ஃபஸ்ட்டு போட்டு வச்சுருங்க, துணியில் இருந்து இந்த பவுலில் வந்துட்டு நம்ம மாற்றணும். இப்படி ஒவ்வொரு காசாக நீங்கள் எடுத்து எடுத்து இப்படி போடும்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். சரி, அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாமா? ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய வைஸ்ரவனாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய வைஸ்ரவனாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய வைஸ்ரவனாய நமக. அற்புதமான மந்திரம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து பீஜ மந்திரம் வந்து கலந்து இருக்குது. அற்புதமான பலன் தரக்கூடியது. ஓம்ங்கிறது பிரணவ மந்திரம், ஸ்ரீம்ங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம், ஹ்ரீம்ங்கிறது மாயா, அதாவது நம்மளுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றி தரக்கூடிய மந்திரம், க்ளீம் காளியுடைய மந்திரம். அதே போல் மறுபடியும் ஸ்ரீம், அதே போல் குபேராய வைஸ்ரவனாய அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா குபேரருக்குரிய மந்திர வார்த்தைகள். சரிங்களா? இதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு காசு எடுக்கிறீங்க, இப்படி நெஞ்சு பகுதிக்கிட்ட வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இன்னொரு பவுலுக்கோ அல்லது ஒரு தட்டுக்கோ வந்துட்டு அந்த காசை மாற்றி வைக்கிறீங்க. இப்படி முப்பத்தி ஆறு முறை அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லி சொல்லி நீங்கள் இந்த காசுகளை வந்து இடம் மாற்றிடணும். மாற்றிட்டு நூற்றி எட்டு முறையும் முப்பத்தி ஆறு முறையும் நம்ம சொல்லி முடிச்சிட்டோம் இல்லையா? சொல்லி முடித்த பிறகு அந்த காசை உங்கள் ரெண்டு கையால் அப்படியே வந்து அள்ளுங்க. கொஞ்சம் காசு தான் இருந்தாலும் இப்படி ரெண்டு கையால் இப்படி அள்ளி அள்ளி அந்த தட்டுலேயே மறுபடியும் வந்துட்டு போடுங்க. சரிங்களா? அதாவது காசுகள் வந்து ஒன்றோட ஒன்று மோதணும். இப்படி நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி இப்படி பிணையிற மாதிரி பண்ணுறதை விட இப்படி கையில் அள்ளி அள்ளி போடுறது நமக்கும் பார்த்திங்கன்னா சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல் குபேரருக்கும் இந்த காசுகளுடைய ஒளிங்கிறது ரொம்ப ரொம்ப விருப்பமாக. மேலும் இது வீட்டில் ஒரு நேர்மறை சக்தியும் வந்து அதிகரிக்கும். நீங்கள் கையில் இந்த காசுகள் அள்ளுறீங்க பாருங்கள், அப்போ உங்கள் மனசில் இந்த ஒவ்வொரு சாதாரண காசுகளும் தங்க காசுகளாக வந்துட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ நம்மளுடைய வீட்டு சாமி படத்துலையெல்லாம் பாருங்கள், எல்லா சாமிகளுமே இப்போ நாம் யூஸ் பண்ணுற அந்த காசுகளையே வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா தங்க நாணயங்களாக தான் வந்துட்டு இப்படி நமக்கு கொடுக்குற மாதிரி பிளெஸ்ஸிங்ஸ் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வந்து படத்தில் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி தங்க நாணயங்கள் தான் நம்ம கையில் இப்படி அள்ளி அள்ளி இப்படி போட்டுட்ருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே தங்க நாணயங்கள். இந்த மாதிரி வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வாங்க. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு நம்மக்கிட்ட இந்த மாதிரி நூற்றி எட்டு தங்க காசுகள் இருக்குது, முப்பத்தி ஆறு தங்க காசுகள் இருக்குதுங்கும்போது இயல்பாகவே நம்மளுடைய மனசுக்குள்ளார ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த மகிழ்ச்சி தான் நம்ம இந்த பன்னெண்டு மணி பூஜை இது மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து குறிக்கும். இப்படி வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு பண்ணுங்க. அதன் பிறகு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் டைம் ஒதுக்கி இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், ஒரு முத்திரை. இது வந்து குபேர முத்திரை. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் ரெண்டு கையிலையும் இப்படி வச்சுக்கிட்டு உங்கள் ரெண்டு தொடையிலையும் வச்சுக்கிட்டு இப்போ இந்த மந்திரம் உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் கூட நீங்கள் இது ஒரு மாதிரி சொல்லலாம். இல்லைன்னா ஒரு தியானம் மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு குபேரரை நினச்சி எனக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேளுங்க. இந்த நேரத்தில் இந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்துலையும் சரி, இந்த தியான நேரத்துலையும் சரி, எக்காரணத்து கொண்டும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் நினைக்கவே கூடாது. கடன் பிரச்சனை இருக்குது, இது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், செலவு பண்ணணும், அந்த மாதிரி எதுவுமே எதிர்மறையாக வந்துட்டு நீங்கள் நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உண்மையான சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் கடன் இருக்குது, நோய் இருக்குது, அவங்கக்கிட்ட கொடுக்கணும், இவங்கக்கிட்ட கொடுக்கணும், அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் எதிர்மறையாக யோசிக்கவே வேண்டாம். இன்றைக்கே இந்த எளிமையான வழிபாட்டு முறையை நீங்கள் தொடங்குங்க. இந்த வாரம் தொடங்க முடியலைன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை தொடங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வளர்பிறை வியாழக்கிழமையில் தொடங்கி அப்படியே வியா வார வார வியாழக்கிழமை இதே மாதிரி மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ பரிகாரம் செஞ்சேன், பூஜை செஞ்சேன், எனக்கு பண வரவே அதிகரிக்கலின்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட இது உங்களை பணக்காரராக்காமல் விடவே விடாது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாக வந்துட்டு பெருகும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.